எங்களுடைய அழைப்பினை ஏற்று நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர், முன்னாள் அமைச்சர் Mano Ganesan அவர்கள். வணக்கம் Mano Ganesan அவர்களே.
வணக்கம் கோகுல்.
நாங்கள் முதல் கேள்வியை Mano Ganesan அவர்களிடத்திலிருந்தே ஆரம்பிப்போம். Mano Ganesan அவர்களே, ஜனாதிபதி தேர்தலினுடைய பெறுபேறு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெறுபேறு. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வருகை தந்திருக்கிறார். இப்போது சொல்லப்படுகிற ஒரு விடயம் என்னவென்றால், இலங்கையர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லோரும் இலங்கையர்கள், ஆகவே தமிழ் பேசுகிற மக்களும் கூட தங்களை இலங்கையர்கள் என்று சிலாகித்துக் கொள்ளக்கூடியது போன்றுதான் ஒரு தேர்தல் பெறுபேறு வெளியாகி இருக்கிறது என்கிற ஒரு விடயத்தை ஒரு தரப்பிலே இருக்கிறவர்கள் சொல்லி வருகிறார்கள். ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலினுடைய பெறுபேறுகள் இருக்கின்ற எல்லோரும் தமிழ் பேசுகிற சமூகத்தை சேர்ந்தவர்களும் தங்களை இலங்கையர்கள் என்று சிலாகித்துக் கொள்வதை போன்ற ஒரு பெறுபேறா கிடைத்திருக்கிறது. எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆரம்பத்திலே உங்களது ஊடகம் மூலமாக தேர்தலில் வெற்றி பெற்றக்கூடிய நண்பர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவரது அரசாங்கம், அவரது ஆட்சி, அவர்கள் அவர்கள் நாட்டு மக்களுக்கு கூறிய உறுதிமொழிக்கு ஏற்ப சிறப்பாக செயல்படும் என்று நான் நம்புகிறோம். அதற்கு உரிய ஒத்துழைப்புகளை நாங்கள் நிச்சயமாக வழங்குவோம். அது ஒன்று. அடுத்தது, ஆம், நல்ல விஷயம், நல்ல கேள்வி. இப்போ இந்த மேடையிலே வந்து, இந்த அரங்கிலே வந்து நான் நூறு முறை ஆயிரம் முறை கூறியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இந்த நாடு தனி ஒரு இனத்துக்கு பார்த்த சொந்தமான நாடு அல்ல, தனி மதத்தவருக்கு பார்த்த சொந்தமான நாடு அல்ல, தனி மொழி பேசுகிறமான சொந்தமான நாடு அல்ல. பல இனங்கள், பல மதங்கள், பல மொழிகள் கொண்ட நாடு. பன்மைத்தன்மை தான் முக்கியமானது. அது இலங்கை. எழுபத்தைந்து என்பது நூறு அல்ல, எழுபத்தைந்து சேர்ந்தா தான் நூறு என்று பல முறை இங்கே கூறியிருக்கிறேன். இதே மாதிரி ஏனைய ஊடகங்களை சென்று சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் பாராளுமன்றத்திலும் வெளியேயும் கூறியிருக்கிறேன். ஆகவே இலங்கை என்ற அர்த்தம் என்னவென்றால், எங்களை பொறுத்தவரையிலே இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமானது, நாடு பன்மைத்துவம் கொண்டது, டைவர்சிட்டி முக்கியமானது. அது இலங்கை அடையாளம். தவிர இலங்கையர் என்றால் சிங்கள பௌத்த மேலாண்மைக்கு அதை ஏற்றுக்கொண்டு அது உள்ளே சென்று வாழ்வது என்பதல்ல. ஆகவே தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நண்பர் அனுரகுமாரன் ஆட்சி எப்படி போக போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நாங்கள் இளைஞர் சொன்னால் எதை சொல்கிறோமோ அதை அவர் சொல்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். பார்க்காவிட்டால் பார்க்க வைக்கும் செயல்பாடுக்கு நாங்கள் முன்னெடுப்போம் நிச்சயமாக. என்றால் இலங்கையர் அல்ல, இலங்கை நாடு அல்ல, சிங்கள நாடு, சிங்கள பௌத்த நாடு என்ற சொல் என்ற அந்த கொள்கை தத்துவம் காரணமாக அகோரமான துன்பங்களுக்கு முன்கொடுத்தவர் நாங்கள் நாங்கள் தான், வேறு யாரும் அல்ல. ஐக்கிய மக்கள் சக்தியிலே நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட தனியொரு கட்சி நாங்கள், தமிழ் போ கூட்டணி. அதுக்குள்ளே ஜனநாயக மக்கள் முன்னணி இருக்கிறது, தொழிலாளர் தேசிய முன்னணி இருக்கிறது, மலையக மக்கள் முன்னணி இருக்கிறது. நண்பர் அமீர் அலி அவர்களது கட்சியும் இந்த கூட்டணி ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறது. srilanka முஸ்லீம் காங்கிரஸ் இருக்கிறது, அகில மக்கள் காங்கிரஸ் இருக்கிறது, இன்னும் பல கட்சிகள் இருக்கின்றன. ஏன் நாடு முழுக்க இனங்களின் அடிப்படையிலே கட்சிகள் இருக்கின்றன? சிலர் மேதாவித்தனமாக சொல்லுவார்கள், நாங்கள் இனங்கள் அடிப்படையிலே கட்சி நடைபெறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வார்கள். ஆர்வத்திலே அவர் கட்சி பேர் கூட அகில இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் என்று தான் இருந்தது. நல்ல எண்ணத்தை மக்கள் காங்கிரஸ் மாற்றியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட முஸ்லீம்களை பிரதானம் கொண்ட கட்சி தான் அது. நான் சொல்வேன், என்ன சொல்வேன்? தமிழ் போக்குட்ட என்ற பெயரை தமிழை எடுக்க தயாராக இருக்கிறேன் நான். ஏனென்றால் தமிழர் என்ற காரணத்தினால் எங்கள் நாட்டிலே விசேட பிரச்சனைகள் இருக்கின்றன, சவால்கள் இருக்கின்றன. ஈழத்தமிழர்களுக்கும் சரி, மலைய தமிழர்களுக்கும் சரி, முஸ்லீம்கள் என்ற காரணத்தினால் விசேட பிரச்சனைகள் இருக்கின்றன. சிங்களர் என்ற காரணத்தினால் இருக்கலாம், ஆனால் அவர்கள் எண்ணிக்கை பெரும்பான்மை காரணத்தினாலே என்று நாட்டிலே தமிழர் என்ற காரணத்தினாலே எங்களுக்கு விசேட சவால்கள் பிரச்சனைகள் இல்லாமல் போகுமோ, என்று நாட்டிலே முஸ்லீம்கள் என்ற காரணத்தினாலே விசேட சவால்கள் பிரச்சனை இல்லாமல் போகுமோ அன்றுதான் உண்மையான இலக்கியத்துவம் வெற்றி அடையும். அதை நோக்கி நான் நகர்கிறோம். அதைத்தான் அன்று சொல்கிறார் என்றால் சொல்லட்டும், செய்து காட்டட்டும், அது தொடங்கும், அவ்வளவுதான்.
Mano Ganesan அவர்களே, பாராளுமன்ற தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. வேட்புமனு தாக்கல் ஆரம்பமாகி இருக்கிறது. அக்டோபர் பதினோராம் தேதி வரை வேட்புமனு தாக்கலுக்கான நாட்களுக்கான அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த சூழ்நிலையிலே எதிர்வருகிற பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய வியூகம் என்ன, அது சார்ந்து என்ன நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறீர்கள்?
இல்லை, முயற்சிகள் என்று சொல்லும் பொழுது, வியூகத்துக்கு வருவது போல முயற்சிகளை சொல்லும் பொழுது பல முயற்சிகளை நாங்கள் செய்தோம். ஒன்று, தமிழ் கட்சிகள் அனைத்துமே வடக்கு கிழக்கு மலையகம் என்று என்ற வரம்புகளை கடந்து சேர்ந்து ஒரு கூட்டணியாக போட்டியிடலாமா என்று ஆய்வு செய்தோம். அதே மாதிரி தமிழ் பேசும் கட்சிகள், தமிழ் கட்சிகளுடன் தமிழ் பேசும் முஸ்லீம் மக்களை சேர்த்து கொண்ட கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து போட்டியிடலாமா என்று ஆய்வு செய்தோம். ஆனால் அந்த ஆய்வுகள் செய்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கான சரியான முன்மொழிவுகள் ஏனைய ச பரஸ்பர கட்சிகளிடம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு கட்சிகளும் தங்களது தளங்களிலிருந்து பல்வேறு முரண்பாடுகளை சந்தித்தார்கள். ஆகவே நடைமுறை சாத்தியமான ஒரு ஒரு பாரிய தமிழ் பேசும் மக்களின் கூட்டணி, தமிழ் மக்களின் கூட்டணி என்று உருவாக்க முடியவில்லை. அதை புரிந்து கொண்டோம். அது மட்டுமல்ல, அவகாசம் குறைவாக இருந்த காரணத்தினாலே அதை நாங்கள் தவிர்த்துவிட்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற பிறகு போஸ்ட் எலெக்ஷன், ப்ரீ எலெக்ஷனில் போஸ்ட் எலெக்ஷன் பிறகு நாங்கள் பொதுவாக நாங்கள் தமிழ் கட்சிகள் அல்லது தமிழ் பேசும் கட்சிகளின் அடிப்படையிலே பாராளுமன்ற தெரிவாகக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே ஒரு ஒன்றியத்தை உருவாக்கி செயல்படலாம் என்று நாங்கள் ஒரு நான் முயற்சி, நான் எப்பொழுதும் நான் முயற்சியாளன் தானே, கடுமையான முயற்சியாளன் நான்.
பல தடவைகள் இதுக்கு முன்னரே சொல்லியிருக்கிறீர்கள்.
இதெல்லாம் நான் கடும் பல பத்து பதினைந்து வருடத்துக்கு முன்னால் சொன்னது. ஆனால் யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை. இப்பொழுது கேட்பார்கள் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கேட்காவிட்டால் பரவாயில்லை, நான் விக்ரமாதித்தன் போல மனம் தளர மாட்டேன். மீண்டும் மீண்டும் மரத்தில் ஏறி எனது எல்லா இலக்கியம் நகர நகர்வேன். அது ஒன்று. இப்போ எங்கிட்ட வியூகம் என்று சொல்லும் பொழுது தமிழ் போ கூட்டணி ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே பங்காளி கட்சியாக போட்டியிடுவது என்று தீர்மானித்திருக்கிறோம். மறந்துவிடக்கூடாது, ஐக்கிய மக்கள் சக்தி அல்ல நாங்கள், அவங்க அவர் கட்சியும் அல்ல, நாங்கள் யாருமே ஐக்கிய மக்கள் சக்தி அல்ல, கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம். கூட்டணிக்குள்ளே ஐக்கிய மக்கள் பிரதான கட்சியோடு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையோட அடிப்படையில் நாங்கள் களமிறங்குகிறோம், அவ்வளவுதான். ஆகவே எங்கள் கட்சியை பொறுத்தவரையிலே கம்பஹா இங்கிருந்து போகிறேன், கொழும்பு, களுத்துறை, கேகாலை, ரத்னபுரி, கண்டி, நுவரெலிய, பதுளை ஆகிய மாவட்டங்களை போட்டியிடுவதாக இப்பொழுது நாங்கள் இதுவரை தீர்மானித்திருக்கிறோம். சில மாவட்டங்கள் அதிகமாக வரலாம் தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே அதை செம்மையாக செய்கிறோம். நாங்கள் ஏற்க வேட்பாளர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள், புதிய வேட்பாளர்கள் வர இருக்கிறார்கள். ஆகவே செய் அது அதை நாங்கள் முன் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இப்பொழுது வேட்பு மனுக்கள் தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, அது சம வியூகங்கள் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சிறப்பாக செய்ய செய்து கொண்டிருக்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒன்று சொல்லிவிட வேண்டும், கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கூட நான் சொன்னேன், இந்த இந்த மேல் மாகாணம், சபரக மாகாணம், மத்திய மாகாணம், பூவா மாகாணம் வரை இந்த பெல்ட் அல்ல இந்த இந்த அந்த அந்த சைனாவின் ரோ ரோ பெல்ட் மாதிரி அந்த பெல்ட்டில் தான் கணிசமான வாக்குகளை நாங்கள் பெற்று எங்களது வேட்பாளருக்கு வழங்கினோம். பல ஆச தொகுதிகள் வெற்றி வெற்றி பெற வெற்றி பெற்றன. பல தொகுதிகளில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட கணிசமான வாக்குகள் கிடைத்தன. வெற்றியின் தோல்வியின் அளவு குறைந்தது. இப்போ வடக்கு கிழக்கில் வேறு விஷயம், அங்கே தமிழ் மக்கள் முஸ் முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மை வாழ்கிறார்கள். அங்கே வெற்றி பெறுவது என்பது சாதாரண விஷயம். ஆனால் இங்கே வடகிழக்கு வெளியே சிங்கள மக்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய பகுதிகளிலே வாக்குகளை சேகரிப்பது கஷ்டமான காரியம். பல அழுத்தங்கள் இருக்கின்றன. இங்கே இருப்பவர்களும் தெரியும் அது. ஆனால் அதையும் கூட நாங்கள் சற்று சமாளித்திருக்கிறோம். ஆகவே அந்த வெற்றி மக்கள் கூட இருக்கிறார்கள். யார் என்ன சொன்னாலும் கூட நாங்கள் இருக்க வேண்டும். மக்கள் இருப்பை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அனுர ஜனாதிபதியாக இருக்கலாம், ஹரணி என் நண்பி, அவர் நண்பர், பிரதமராக இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அரசாங்கத்துக்கு எடுத்து கூற, எடுத்து சொல்ல, கண்காணிக்க, வழிநடத்த, உன் கேள்வி வந்து சொன்னீர்கள், இளைஞர் கேட்டீங்களே, நாங்கள் சொல்லும் இளைஞர் தான் அந்த அர்த்தம் தான் உங்களிடம் இருக்கிறதா தெரியப்படுத்த வேண்டும், பார்க்க வேண்டும், கண்காணிப்போம். அதுக்கு நாங்கள் இருக்க வேண்டும்.
அவர்களே, இப்போது தமிழ் பேசுகிற கட்சிகளை ஒன்றிணைப்பது, தமிழ் கட்சிகளை ஒன்றிணைப்பது, இப்படியான பல சவால்கள், பல விடயங்கள், பல முயற்சிகளை கடந்த காலங்களிலே முன்னெடுக்கப்பட்டன. ஆகவே இப்போது தாங்கள் சொன்னீர்கள், பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் நாங்கள் ஒரு கூட்டணியாக, ஒரு கூட்டிணைவாக நாங்கள் வேலை செய்யலாம், நாங்கள் பங்காற்றலாம் என்று. ஆனால் இப்போது தேசிய மக்கள் சக்தியினர் ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த பக்கத்திலே இருந்து. ஆகவே அப்படி இருக்கின்ற போது பெரும்பான்மை இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகளிலே இருக்கிற எல்லோரும் ஊழலோடு தொடர்புடையவர்கள், மோசடியோடு தொடர்புடையவர்கள், அப்படியான பலவிதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தமிழ் பேசுகிற சக்திகளாக அல்லது தமிழ் சக்திகளாக ஒன்றிணைந்து ஒரு தேர்தல் களம் காணுகிற பொழுது அந்த பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே அந்த முயற்சி ஏன் தேர்தலுக்கு முன்னர் ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்காக கைகூட முடியவில்லை?
இல்லை இல்லை, அது பிழை. அது வந்து அவசரப்பட்ட ஒரு கருத்து, அப்படி அல்ல. முதலிலே நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் சட்டங்கள், எலெக்ஷன் லோ, அதை படிக்க வேண்டும், படிக்க வேண்டும். இங்கே விகிதாச தேர்தல் முறையிலே விருப்ப வாக்குகள் இருக்கின்றன, இதை படிக்க வேண்டும். உதாரணம் பாருங்கள், நுவரெலியா மாவட்டம் எடுத்துக்கொள்வோமே. நுவரெலியா மாவட்டத்திலே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், நாங்கள் தமிழ் கூட்டணி ஒரு லட்சம் வாக்குகள் எடுக்கிறோம், சுலபமாக எடுப்போம். நாங்கள் ஒரு லட்சம் வாக்குகள் தனித்து போட்டியிட்டு இருந்தால் ஒரு வாக்கு ஒரு ஆசனமும் ஒரு ஆசனம் அடுத்த ஆசனத்துக்கு ஏறக்குறையப்படலாம், ஒரு ஒன் பிளஸ் படலாம். ஆனால் இந்த முறையிலே கூட்டணி செய்து போட்டு போட்டி போடும் பொழுது போட்டி போடும் பொழுது மூன்று விருப்ப வாக்குகளை பயன்படுத்துவதனாலே மூன்று ஆசனங்களை பெறுவோம்.
பிரதான கட்சி ஒன்றோடு
நாங்கள் நிச்சயம் பெறுவோம், பெறத்தான் போகிறோம், பெறுவோம். தேர்தல் சட்டம். இப்பொழுது பெரும்பான்மை கட்சியோடு எங்களுக்கு உடன்பாடு என்பது பெரும்பாலும் தேர்தல் உடன்பாடு தான், அவருக்கு தெரியும். அது <laughs> கொள்கை உடன்பாடு அல்ல. கொள்கை உடன்பாடாக இருந்தால் தனி கட்சி தேவையில்லையே, தனக்கு தேவையில்லையே, தேவையில்லையே. நாங்கள் தேர்தல் உடன்பாடு, அவர்களுக்கு எங்களை எங்கள் நாங்கள் தேவை, எங்களுக்கு அவர்கள் தேவை, அவ்வளவுதான். அவர்கள் எங்களுக்கு பாடத்தை இடம் கொடுக்கவில்லை, அவர்கள் நாங்கள் தேவை, அது மாதிரி எங்களுக்கு அவர்கள் தேவை. சட்டம், தேர்தல் சட்டம். ஆகவே அதீத கற்பனை பாருங்கள். நான் சொல்கிறேன், சமீபத்திலே எனது நண்பர் பெஃபரல் இயக்குனர் ரோஹன எட்டியாராச்சி அவரிடம் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தேன். கட்சி ரீதியாக அல்ல, கடந்த வாரம் ரோஹன தயவுசெய்து எனக்கு இந்த கண்டி, கேகாலை, ரத்னபுரி, கொழும்பு ஆகிய மாவட்டங்களிலே தனி ஒரு ஆசனம் எடுப்பதற்கு குறைந்தபட்சமாக எவ்வளவு நீங்கள் வாக்கெடுக்க வேண்டும் என்பதை கடந்த நான்கைந்து பாராளுமன்ற தேர்தல்களை முடிவுகளை பரிசீலித்து எனக்கு அறிக்கை தாருங்கள் கேட்டிருந்தேன். கட்சி அரசியல் இல்லை, அவர் அந்த துறையில் இருக்கின்றால அவர் தான் தெளிவானவர், அறிக்கை தந்தார். அதிலே கொழும்பு மாவட்டத்திலே எல்லோரும் ஐந்து வீதத்துக்கு ஐந்து வீதத்துக்கு மேலே வாக்கெடுக்க வேண்டும், எடுத்தால் தான் கணக்கெடுப்பில் எடுப்பார்கள், கணக்கெடுக்க போக முடியும். கணக்கெடுப்பிலே உள்வாங்கப்படுவது என்பது ஆசனம் தருவதற்கு உறுதி அல்ல. ஆகவே கொழும்பு மாவட்டத்திலே எழுபதாயிரம் வாக்குகள், கேகாலை மாவட்டத்திலே ஐம்பத்தையாயிரம் வாக்குகள், ரத்னபுரி மாவட்டத்திலே அறுபத்தையாயிரம் வாக்குகள், ஐம்பத்தஞ்சு அறுபத்தைந்து, கண்டி மாவட்டத்திலே அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகள் பெற வேண்டும் உருவாசனம் எடுப்பதற்கு. ரத்னபுரி மாவட்டத்திலே நாங்கள் சேர்ந்து போட்டியிட்டு இதுவரை அதிகமான வாக்குகளை கடந்த தேர்தலிலே எங்கள் எங்கள் வேட்பாளர், இந்த மாதிரி வெற்றி பெற வெற்றி பெற பெறப்போகின்ற வேட்பாளர் சந்திரகுமார் பெற்றிருந்தார். அதே போல முப்பத்தி ஆறாயிரம் வாக்கு தான். இவ்வளவு கஷ்டம் முப்பதாயிரம் சேர்ந்து முப்பத்தி ஆறாயிரம் வாக்கு. நான் அதிகமாக கொழும்பு மாவட்டத்தில் அதிக வாக்கு பெற்றிருக்கிறேன், அதிகமான வாக்கு எழுபதாயிரம் வாக்கு பெற்றேன், சேர்ந்து எழுபதாயிரம், தனித்தல்ல.
கண்டி மாவட்டத்திலே அப்படித்தான் பெற்றிருந்தோம் நாங்கள். ரத்னபுரி மாவட்டத்தில் அப்படித்தான், கேகாலை மாவட்டத்தில் அப்படித்தான். ஆகவே இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளாமல் உணர்ச்சி வசப்பட்டு அலையில் அல்லொண்டு போய் சொல்வது யதார்த்தம் புரியாத சிந்தனை. யாரும் திட்டமிட்டு சொல்வதில்லை. ஒரு நாங்கள் தமிழர்களாக நாங்கள் ஒன்று சேர்வோம், முஸ்லீம்களாக ஒன்று சேர்வோம், தமிழ் பேசும் மக்களாக ஒன்று சேர்வோம். நல்ல கதை தான் அதெல்லாம், நல்ல கதை. எத்தனை தேர்தல்களை பார்த்திருக்கிறேன், எத்தனை ஜனாதிபதி தேர்தல்கள், எத்தனை பாராளுமன்ற தேர்தல்கள், எத்தனை மாகாண சபை தேர்தல்கள், எத்தனை உள்ளூராட்சி தேர்தல்கள் பார்த்திருக்கிறேன் நான். இவ்வளவு அனுபவம் எனக்கு இருக்கும். ஆகவே அதை பொறுப்புடன் நிதானமாக செயல்பட வேண்டும். அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த அந்த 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 முயற்சியை வைத்துவிட்டு நாங்கள் வந்தோம். அது பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அது. ஆனால் மாகாண சபை தேர்தலிலே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வரும் வரத்தான் போகிறது. அதிலே நாங்கள் தெரிந்து போகலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஆக பொறுத்திருங்கள். நிச்சயமாக
ஆமா, அமீர் அலி அவர்களே, இப்போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், srilanka முஸ்லிம் காங்கிரஸ்,
ஒன்று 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 நீங்கள் ஒன்று சொல்லிவிட வேண்டும். இது உங்களுக்கு கேள்வியில் தொடர் தொடர்பாக இதையெல்லாம் மறுத்து தெரிந்து தெரியாமலோ ஆங்காங்கே சுயேட்சை குழுக்களை போட்டியிட்டு, கட்சிகளில் போட்டிட்டு, குழுக்களாக போட்டியிட்டு பல முயற்சிகள் நிகழ்கின்றன. வெளிநாடுகள் வந்து வந்திருக்கிறார்கள். தமிழர் வாக்குகளை சிதைக்க வேண்டும், முஸ்லிம் வாக்குகளை சிதைக்க வேண்டும், மலை வாக்குகளை சிதைக்க வேண்டும் என்று இருந்து ஆள்பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான குழுக்களை போட்டியிடுவது என்பது திட்டமிட்ட முறையிலே தமிழ் மக்களின், முஸ்லிம் மக்களின் வடகிழக்கா இருக்கலாம், தெற்கா இருக்கலாம், எங்கேயும் பிரதிநிதித்துவங்களை இல்லாமல் செய்யும் சூழ்ச்சி, சூழ்ச்சி அது மறந்துவிடக்கூடாது, சூழ்ச்சி. ஆகவே தனித்து போட்டியிடுவோம், தமிழர்களாக சேர்வோம் என்ற கோஷத்துக்கு பின்னால் இருப்பது ஒரு சூழ்ச்சி, சதி முயற்சி. பலியாகிவிடாம் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
Mano Ganesan அவர்களே, நிகழ்ச்சியினுடைய இறுதி தருவாயை எட்டியிருக்கிறோம். இன்னொரு ஒரு நிமிடத்துக்குள்ளே நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டும். ஒரு ஒரு விடயம் சம்பந்தமாக இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ், இவர்கள் இருவரும் சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். கடந்த காலங்களிலே இதற்கான முயற்சியை தாங்களும் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் முன்னெடுத்திருந்தீர்கள். அப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
இல்லை, இப்பொழுது இல்லை. அதுக்கான முயற்சிகள் செய்யப்பட்டன. உண்மையிலேயே அந்த தேர்தல் முடிவில் வந்த அந்த தினத்திலேயே காலையிலேயே நீங்கள் முடிவுகளை அறி ஊகித்து அறிந்து கொண்டு நான் தொலைபேசியிலே நான் ருவான் விஜயவர்தன ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரிடம் தொலைபேசி அழைத்து சொன்னேன், நீங்கள் Ruwan, time has come for you, take up the party என்று சொன்னேன். ஆனால் அவர் அதை முன் முன்னெடுக்கவில்லை. மட்டுமல்ல, சேர்வதென்றால் எல்லாரும் சேர சேர முடியாது, ஆடு மாடு கோழி எல்லாம் ஒன்றாக சேர முடியாது, மனிதர்கள் தான் சேர முடியும். ஆகவே அந்த ஐக்கியக்குள்ளே இருக்கக்கூடிய சில நபர்கள் இருக்கின்றார்கள், பெயர் சொல்ல முடியாது, கரும் புள்ளி குத்தப்பட்டவர்கள், அவர்களை சேர்த்துக்கொள்ள முடியாது. ஆகவே அந்த முயற்சியும் கைகூடவில்லை. ஆகவே அதை கட்சியை சுத்தம் செய்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னால் அவர் தயாராகவும் இல்லை. ஆகவே உங்கள் பக்கத்தை போங்கன்னு விட்டுவிட்டோம்.